நிம்மதி இருக்கட்டும். நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீ எப்படி இருக்கிறேன்னு தெரியுமா? நீ என்னவா இருக்கிறேன்னு தெரியுமா? தெரியாது. இப்போ தெரியாது உனக்கு. எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற? ஏம்மா 2 வாங்கிக்கிற. இப்போ தெரியாது. 4வது பாடத்தில் நீ எப்படி இருக்கிறேன்னு தெரியும். ஏன்னா நான் என்ற பொருள் ஒளிமயமாக இருக்குது. என்னவாகுது? ஒளியாக இருக்குது. ஒளின்றது நன்மையை தரக்கூடியது. அப்போது இந்த பௌர்ணமின்றது நன்மையை தரக்கூடியது. எல்லாத்தையும் தெரியும். வெளிச்சம் தானே எதையும் பார்க்க முடியும். வெளிச்சம்னா எதுவும் தெரியாது. கல்லில் வைக்கிறோமா முள்ளில் வைக்கிறோமா காலின்னு கூட தெரியாது. அப்போ வெளிச்சம் வேணும் நம்ம வாழணும்னா. அப்போது நமக்குள்ளே ஒளி பெருகணும். ஒளி பெருகணும்னா அந்த ஒளி நாளில் தான் இந்த பாடத்தை உபதேசம் கொடுக்கணும். இருளில் கொடுப்பாங்க. இருளில் யார் கொடுப்பான்? தீமையை செய்கிறோம். மாந்திரிகவாதி அமாவாசையை கொண்டாடுவோம். நமக்கும் அமாவாசைக்கும் சம்பந்தமே கிடையாது. பௌர்ணமிக்கும் நமக்கு தான் சம்பந்தம். உன்னுடைய ஆன்மா பிரகாசமாக இருக்குது. ஆனால் இப்போ அறியல, நீ அறியிற காலம் வரும். அதே மாதிரி வானத்தில் வர நிலவு பிரகாசமாகுது. அந்த நிலவு இல்லைன்னா நம்ம இங்கே யாரும் உயிரோடவே இருக்க மாட்டோம்.
கவனம், மனசு இது ரெண்டுக்கு என்ன சம்மந்தம்? அது தனித்தனியாக உள்ளதா?
கவனம்னா நினைப்பு தானேங்க.
அது மனசோட சம்மந்தப்பட்டது.
கவனம்ன்றது அது நினைப்பு தானே,
சரி,
மனசை சம்மந்தப்பட்டது.
அப்போ அதை மட்டும் நம்ம இந்த நெத்தியில் இந்த கவனத்தை வைங்க கவனத்தை வைங்கன்னு சொல்கிறாங்க.
என்ன கவனத்தை வைக்க சொன்னாங்க? கவனம் எத்தனையோ விதங்குது.
அப்படியா? அதை பற்றி
பொண்டாட்டி மேலே கவனமாக இருப்பான், பிள்ளைங்க மேலே ரொம்ப கண்ணும் கருத்தும் கவனமாக இருப்பான், எங்கே போகுது எங்கே வருதுன்னு. பணத்து மேலே கவனமாக இருப்பான். அது மாதிரி எத்தனையோ கவனம் இருக்குது. ஆனால் இங்கே சொல்லிக் கொடுக்குற கவனம் உங்கள் மேலே கவனத்தை வச்சுக்கோங்க, ஊர் மேலே வைக்காதீங்கன்றது. இந்த கவனம் வேறு, அந்த கவனம்லாம் வேறு.
அதான் மனசே அடங்க மாட்டேங்குது. அப்புறம் கவனத்தை மட்டும் எப்படி தனியாக
அடங்கணும். ஒரு நாள் 2 நாளில் மாடு இடிக்கிற மாடு அதை போய் நேராக புடிச்ச மாடு தான் நம்ம புடிச்சுன்னு வந்தோன்னா குத்தி போட்டோம் நம்மளை. அதனால் இது குறைஞ்சது உங்களுக்கு 5 வருஷமாவது ஆகணும், அப்போ தான் அடங்கும். எத்தனை வருஷமாக அடங்காத ஊரெலாம் சுற்றிக்குது. இது கொஞ்சமாவா சுற்றிக்குது, கொஞ்சமாவா ஆட்டம் போட்டுக்குது. அது 1 மாதம் 2 மாதம் 6 மாதத்தில் அடங்காது. அது தானாக அது வேணும். மூச்சு அடங்குனா மனம் அடங்கும், மனம் அடங்குனா மூச்சு அடங்கும். அதுக்கு தான் திருமூலர் சொன்னார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதுவாமேனார். இது நல்லா ஏற்றி இறக்குடா, அப்போ தாண்டா மூச்சு அடங்கும். மூச்சு அடங்குனா தான் மனம் அடங்கும். இது பண்ணுறவன் என்னன்னா எந்த செயலையும் ஈடுபடக்கூடாதுன்னாரு. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
இன்ஜினியர்?
இதெல்லாம் பண்ணிக்கின்னு போயிட்டு என்ன மனம் அடங்கலைன்னா அப்புறம் வேலை விட்டுட்டு வீட்டில் தான் உட்காந்துக்கணும். இதெல்லாம் செய்ய முடியாத. மனம் அடங்கிட்டானா அடங்கிட்டேன்னு உட்காந்துருங்க. ஏன் செய்யணும் அந்த வேலை? இவ்வளோ காலம்தான் சம்பாரிச்சு போட்டிங்களே, முடியாது. ஏன்னா புகழ் போயிடும், பணம் போயிடும். அதனால் செய்தானு. இதெல்லாம் செய்துட்டு எனக்கு மன அடங்கலைன்னா எப்படி அடங்கும்? சும்மா இருப்பதே சுகம்னா சும்மா இருக்க முடியலையே. உலகத்தில் இருக்கிறதுலே கஷ்டமாக இருந்ததுன்னா சும்மா இருக்கிறது.
தள்ளாத வயசில் கூட ஒரு தொடப்பத்து கூட தள்ளிக்கின்னு இருப்பாங்களே தவிர சும்மா மட்டும் இருக்க முடியாது. தின்ன மேலே உட்காந்து பாரு, ஒரு 80 வயசு சுடுகாட்டுக்கு போக போகிறாரு அவர். அவரை போய் தாத்தா என்ன பண்ணுறேன்னா சும்மா உட்காந்து, சும்மா உட்கார மாட்டார். உட்காந்துன்னு அமெரிக்காக்காரன் ஏன் குண்டு போட்டான், என்னத்துக்கு பண்ணான் அவன் நீ யோசிச்சுப்பார். யோசனை இருக்கிற வரைக்கும் மனுஷன் இருக்கும், மனசு இருக்கும். அந்த யோசனை நிற்கணும். நிற்கணும்னா செயல் நிற்கணும் முதல்ல. எல்லா செயலும் செய்து என் மனம் நிற்கலையானா எங்கே நிற்கும்? நீங்கள் தானே அதை போய் செய்கிறீங்க, அப்படி எப்படி நிற்கும்? நிறைய பேர் கேட்குறாங்க, மாயையில் மாட்டிக்கணுங்க, பொண்டாட்டி உன்னை வந்தால் தேடின்னு வந்து கட்டிக்கினா, நீ தானடா அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டு கட்டிக்கணும் வந்த, அப்புறம் மாயையில் தான் மாட்டிக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி செயலெல்லாம் நம்ம செய்துட்டு அடங்கலை அடங்கலைன்னா அடங்காது. எப்போ செயல் நிற்குதோ அப்போ மனம் அடங்கும். மனம் அடங்கிச்சுன்னா செயல் நின்றுடும். ரெண்டும் தொடர்பு. புலன் அடங்கணும், மனம் அடங்கும். மனம் அடங்கினா புலன் அடங்கும். அதுக்கு தான் சொன்னான், இருவினை மாடுகளை ஏக விடு கோனேன்னா, இந்த ரெண்டு மாட்டை நல்வினை தீவினைன்ற மாட்டை நல்லா ஓட்டுறா, ஓட்டினேன்னா அடங்காத மனம்ன்ற மாடு அடங்கிடண்டான்னா. இதை நம்ம ஓட்டவே முடியலையே. அரை மணி நேரம் உட்காந்தாவே நமக்கு பல ஞாபகம் வருது, எழுந்து போடுறோமே, அப்புறம் மனம் எப்படி அடங்கிட்டோம்? சும்மாவே அடங்கிறதா இருந்தால் யாருமே இங்கே வர வேண்டியதே இல்லையே. அதனால் சாத்தியம் இல்லாத விஷயம். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அடங்கிறது இல்லை. ஏன்னா பல காரியங்கள் பல பிறப்புலேயே செய்து, இந்த ஒரு பிறப்பில் மட்டும் இல்லை, பல பிறப்பில் அலைஞ்சு இருக்குது இந்த மனம். அப்படிப்பட்ட மனம் வந்து இப்போ திடீர்னு அடங்கன்னா அடங்கிடாது. அதனால் எடுத்து போட்டுற பொருளை அது. மனம் போயிடுச்சுன்னாவே பணமாக மாறிடுவோம். அப்புறம் எப்படி நடக்கும் அது காரியம்? அதனால் மொல்ல மொல்ல தான் அடக்கணும். அதுவும் போக்கிலேயே போய் அதுவும் கூடவே உறவாடியாக அடக்கணும். அதனால தான் சொன்னான், அவித்த வித்தே முளையாது அப்படின்னா. இந்த மனசை வேக வைக்கணுமா நெருப்பில். எடுத்து போட்டீங்கன்னா ஒரு பொருள் இந்த வருஷம் வச்சிருந்த அடுத்த வருஷம் போட்டினா கூட முளைச்சிடுமா. ஆனால் வேக வச்சுட்டு போட்டீங்கன்னா அது முளைக்காது. அது மாதிரி உனக்கு பிறப்பு வேணான்னா இந்த உடலை யாக குண்டம்ன்ற உடலில் இந்த மனசை வெயிச்சிடுறான்றான். வேக வச்சுடு, அது பிறப்பு எடுக்காதுன்றான். யார் வேக வைக்க தயாராகிறதுங்க? யாராலையும் முடியல. போனவுடனே இங்கே கேட்கறதோடு சரி, போனவுடனே எல்லா சைட்லையும் இறங்கிடுறோம். அப்புறம் எப்படி அடங்கிடும் அது? அதனால் அடங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம தான் நம்ம மனசை அடக்கணும், அடுத்தவனால அடக்க முடியாது. இந்த அவருக்கு ஒருத்தர் சொன்னார், ஒரு நல்ல குரு நினச்சா மூணாவது கண் தோந்துடலாமா? எங்கே இருக்குது மூணாவது கண்ணுன்னு தெரியுமா? அது மாதிரி இந்த மாதிரி கற்பனையில் பேசக்கூடாது. எந்த குருவாலையும் முடியாது. மூணாவது கண்ணு குருவால் முடியும்னா டாக்டர் MBBS படிச்சுட்டுக்கிறேன், நான் தோந்துட மாட்டேன், எல்லாருக்கும் ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்களாம் கண்ணு. அது மாதிரி இதெல்லாம் நம்மளாக ஒரு பிரமையை உண்டாக்கிக்கூடாது. எது நிஜமோ அதை மட்டும் பேசணும், எது முடியுமோ அது மட்டும் பேசணும், முடியாததெல்லாம் பேசக்கூடாது.
அதனால் மனம் அடங்கினா உங்கள் செயல் அடங்கணும். செயல் அடங்காமல் மனம் அடங்காது. ஏன்னா நீங்கள் பல தொழில் செய்யணும், பல பேருக்கு ஐடியா கொடுக்கணும், பல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க. அதெல்லாம் செய்யும்போது மனசு எங்கே அடங்கும்? இது மேலேயே இருக்காது, அது மேலே தானே இருக்கும். அப்புறம் எப்படி மனம் அடங்கும்? அதனால் போகிற போக செய்துக்கினே போங்க, தானாக அடங்கும். அது ஒரு மாதம் 2 மாதத்துலலாம் அடங்குற வேலை விஷயம் இல்லை. அது வருஷக்கணக்கு பல பிறப்பு வேணும். அதுக்கு எந்த ஞானியும் பிறந்த உடனே ஞானியாக வந்தது கிடையாது. அவன் பல பிறவி எடுத்து ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு பிறவியில் முடிச்சு முடிச்சு கடைசியில் ஒரு பிறவியில் முடிச்சுட்டு போகிறான். அது மாதிரி நம்ம நிலையும் அப்படி தான்.
இப்போ எந்த காரியம் பண்ணாலும் இது கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்டோன்ற அந்த ஒரு
மனப்பக்குவத்தோடு செய்தோம்னா நல்லது. நான் செய்தேன், என்னால் முடியும் அப்படின்ற நினைவு இல்லாமல், இது முடிஞ்சதும் கடவுளால் முடிஞ்சது, இதை செய்யறதும் நான் கடவுளால் செய்கிறேன் அப்படின்ற எண்ணம் எத்தனா உன்னாலன்றது இல்லாமல் போயிடும்.
அந்த இது இருக்கு.
அப்போ நானுன்றது அழியும். அதுதான் முக்கியம். நானுன்றது இருக்கிற வரைக்கும், அகங்காரம் இருக்கிற வரைக்கும் ஆன்மீகம் யாருக்கிட்டும் தலை தூக்காது, அது நிச்சயம். அந்த அகங்காரன்றது அடங்க அடங்கந்தான் ஆன்மீகம் வளர ஆரம்பிக்கும். ஆன்மீகம்ன்றது ஒரு செடி மாதிரி, அது வளர்ந்து விருட்சம் ஆகிற வரைக்கும் காத்திருக்கணும். விதை நட்ட உடனே நமக்கு மாம்பழம் ஒன்று கிடைக்குமா? கிடைக்காது. அதனால் விதை இப்போ தான் நட்டுருக்குறோம். அது வளர்ந்து செடி மரமாக செடியாகி மரமாகி காய் காய்க்கிற வரைக்கும் காத்திருக்கணும். ஏங்க காய்க்கல, விதை நட்டுனாங்கன்னா காய்க்காது. இது அது மாதிரி கற்பனை நிறைய பேர்கிட்ட உண்டு. அதனால் நானுன்றது அங்கே இருக்கக்கூடாது. என் செயல், நான் வாழறேன், கடவுளால் வாழறேன். நான் இதை செய்தேன், கடவுளால் செய்தேன், என்னால் செய்தேன், நான் செய்ய முடியும், என்னால் மட்டும்தான் முடியும்னா அது அகங்காரம். அகங்காரம் வளர வளர ஆன்மீகம் அழியும். சொல்லுங்க.
உள்ள உள்ள
உள்ள
பகவான் அதை எப்படி நம்ம?
சொல்லிக் கொடுக்கணும், குரு சொல்லிக் கொடுக்கணும், உபதேசம் வாங்கணும். அப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க, அதுபடி செய்யணும். தானாக செய்திட முடியாது. தானாலாம் செய்தால் அது எல்லாம் சும்மா சொல்லிக்கலாமே தவிர செய்ய முடியாது. தானாலாம் யாரும் வழி தெரியாமல் இதிலெல்லாம் பயணம் பண்ண முடியாது. ஏன்னா யோகாசனம் அதெல்லாம் டிவியில் பார்த்து புக்கில் படித்து கூட பண்ணிடலாம். இது வந்து அது உடல் கலை, இது உயிர்கலை. இது வந்து ஒரு குரு இல்லாத பண்ணக்கூடாது, விபரீதத்தை உண்டாக்கிடும்.
வந்து உணர்வுகள் இருக்குது. அப்புறம் உணர்வுகள் வந்து ஒளியில் இருக்குதுங்கிறாங்க. அது எப்படி சம்மந்தம்?
நீயே ஒளியிலேருந்து வந்தால்தான். ஒளின்னு ஒன்று இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அந்த ஒளி உனக்குள்ளே இருக்கிறதால ஒவ்வொன்றா உருவாகுது, மறைமுகமாக இருந்து உன்னை செயலாக்குது. அந்த செயல் வந்து அந்த விந்துல, தாய் தகப்பனுடைய விந்தில் அந்த உடல் எப்படி உருவாச்சோ அதுக்கேற்ற மாதிரி அந்த செயல். இப்போ நாய் உடலுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, சிங்கத்தினுடைய உடலுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. ரெண்டுமே உயிர் தான். ஆனால் சிங்கத்தினுடைய செயல் வேறு, நாயினுடைய செயல் வேறு.
இது ஏன் அப்படின்னா அந்த விந்து அது மாதிரியான உடல், அது மாதிரியான அமைப்பு, அதுக்கேற்ற மாதிரி அந்த உயிர் செயல்புரியுது. இதனுடைய விந்து அது மாதிரி, இதனுடைய உடல் அமைப்பு அது மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி அது செயல்புரியுது. மனித உடல்லையும் அப்படி தான். தாய் தகப்பனுடைய விந்து எப்படியோ அந்த பிள்ளையினுடைய குணாதிசயங்கள் அப்படி தான் இருக்கும். தாய் தகப்பன் ரொம்ப ஆசை அளவு மீறி இருப்பாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு தாய் தகப்பன் புனரல் பண்ணும்போது கண்ட விஷயத்தை பேசக்கூடாது. தாய் வந்து கர்ப்பத்தில் இருக்கும்போது கண்ட விஷயத்தை சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது போயிடும். அது பிறந்த உடனே நல்ல தாய் தகப்பனாக இருந்தால் கூட கெட்ட குணங்கள் வந்துடும். அந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் சொல்லுவான். அதுக்கு தான் சொல்லுவான், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த புள்ளியாடா இதுன்னுவாங்க. இந்த மாதிரி அந்த விந்துலேருந்து ஏற்பட்ட உடல், அதிலேருந்து ஏற்படுற எண்ணம், அதிலேருந்து ஏற்படுற கற்பனை, இதெல்லாம் செயலாக மாறுது. இதெல்லாம் அடங்கணும்னா மனம் அடங்கணும். மனம் அடங்காத ஒன்றுமே பண்ண முடியாது. மனம் வந்து ஒரு விதத்தில் அடங்க முடியாது. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டேன் மனம் அடங்கிச்சோன்னா அடங்காது. ஒரு குருக்கிட்ட போய் உபதேசம் வாங்கினேன், ஒரு உபதேசம் வாங்கினேன், ரெண்டு உபதேசம் வாங்கினேன், மனம் அடங்குச்சுன்னா அடங்க முடியாது. நாதம்ன்ற ஒரு பொருள் இருக்குது. ஜோதி கூட மனத்தை அடக்கிற ஆற்றல் கிடையாது. நாதம் மட்டும் மனத்தை அடைக்கணும். ஆனால் நாதம் மனத்தை அடக்கும் போது உன் செயல் நின்று போய்டும். நீ சம்பாதிக்கலாம் முடியாது. எங்கன்னா சுற்றி சுற்றி படுக்க தான் செய்யும். அந்த மாதிரி நிலை ஏற்றுக்கோ, அப்போ தான் மனம் அடங்கும். ஏன்னா அதுக்கு தான் மனத்தை அழிக்கிற ஆற்றல் உண்டு. ஜோதி கூட அந்த ஆற்றல் கிடையாது. அவ்வளோ நாள் காத்திருக்கணும் நீங்கள். இதெல்லாம் வராத ஏதோ ஒரு நாளில் மந்திரத்தில் பண்ணுற விஷயமெல்லாம் கிடையாது. இது
ஓம் சாய்ராம். ஆத்ம வணக்கம். யோகி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் அருளுரைகளை கேட்டு தெளிவு பெற்றுக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். மேலும் அவரது நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலம் ஷேர் பண்ணுங்கள்.
பட்டினத்தாரோட சீடருக்கு வந்து கடவுள் காட்சி கொடுத்தார் ஃபர்ஸ்ட், அவருக்கு கொடுக்காம.
யார் அவர் பேர்?
அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை.
பேரே ஞாபகம் இல்லாத கடவுள் காட்சி கொடுத்தாருன்னு எப்படி சொல்கிற?
பத்திரகிரியா.
ஆ, அவர் எந்த ஊர்?
பத்திரகிரியா அவ்வளோ ஹிஸ்டரி தெரியும்.
ஏம்மா?
காசி.
அவருக்கு முன்னாடி காட்சி கொடுத்தார் கடவுள் வந்து, குருக்கு முன்னாடி அவருக்கு கொடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்து கடவுள் நமக்குள்ளதான்.
தர்மசாலி அது மேலே இருந்துக்கிறாரு. குரு என்ன மாதிரி ஊரெல்லாம் அலைஞ்சு இந்த மாதிரி பட்டிமன்றம் வச்சுக்கின்னு தான் எங்கேருந்து போகிறது? எப்போ குரு ஒருத்தர் ஆகுறாரோ அவர் கண்டாயிடுவார். ஸ்கூலில் இருக்குதுல்ல, வாத்தியார் எம்ஏ ஃபஸ்ட்டு அவர் ஒரு ஆசிரியராக இருப்பார். 20 வருஷமாக அவர் அதுலேயே தான் இருப்பார். அவர்கிட்ட படிச்சவன் கலெக்டராக இருப்பான். இல்லை எப்படி அது? யோ எப்படி அன்னைக்கு குருவுக்கு முன்னே கலெக்டர் ஆகலான்னு கேட்க முடியுமா? சொல்லு சாமி, கேட்க முடியாது. அது மாதிரி குரு ஊரெலாம் சுற்றி சீடனை தேடிங்க இருந்தார் பட்டினத்தார். அவர் பத்ரகிரி வந்து யாரையும் தேடல, அவரே தேடி இருந்தார். அதனால சீக்கிரம் கிடச்சிச்சு. சொல்லு வேற என்ன?
இல்ல, இது பௌர்ணமி இந்த மட்டும் ஏன் இது பண்ணிருக்கீங்க? ரெகுலரா பண்ணக்கூடாதா?
இப்போ கண்ணு மூடிக்கினா என்ன தெரியும் உனக்கு? கண்ணு மூடிப்பாரு, என்ன தெரியுது? இருள் தெரியுது. கண்ணு திறந்தா வெளிச்சமாக இருக்கிறனால தான் கடவுளை தேடணுன்றதுக்கு தான் சொல்லின்னுக்கிறேன். சொல்லும்பா,
இந்த கூட்டத்தோட குறிக்கோள் என்ன? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாருடைய குறிக்கோள்?
இந்த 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 இது இருக்கு இல்லையா, அசம்பிளி இருக்கு இல்லைங்களா, இன்னைக்கு இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, நீங்க என்ன எதை நோக்கி உங்களோட பயணம் இருக்கு?
ஏம்பா? ஆ, என்னுடைய பயனை நீ எதை நோக்கி இங்கே வந்த
ஒரு மன அமைதி ஏதாவது தெளிவு கிடைக்கும் அப்படின்னு
அதுக்கு தான் சொல்லின்னுக்கிறேன். எல்லாரும் மன அமைதி ஒன்றுன்னா ஊர் ஆசையெல்லாம் விட்டுட்டு உன் மேலே ஆசையை வச்சுக்கோன்னு சொல்லிங்கிறேன்.
இல்ல இதுல உபதேசம்னு ஒரு தனியா ஒரு பாட்டு இருக்கு.
அது வேற, அது ஏன் உனக்கு நீ வாங்கும்போதுக்கே இல்லத்த.
பொதுவாக வந்து
1ஆம் கிளாஸ் படிக்கிறான்ல, அந்த பையனுக்கு 1ஆம் கிளாஸ் பாடம் தான் எடுக்கணும். எம்ஏ புக் எடுத்துக்கணும் பாடம் எடுத்தால் புரியுமா உனக்கு? அது மாதிரி நீ இன்னும் 1ஆம் கிளாஸ் கூட சேரல, உனக்கு எம்ஏக்கு வரும்போது நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். சொல்லு.
சில பேர் வந்து இந்த கண் திருஷ்டி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து அமைதியாக இருக்கேங்க, யாரோட இதுக்கும் போகிறதில்ல, ஆனால் நம்மளை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுறாங்க.
ஆ சரி, ஆமாம்,
படும்போது என்ன சொல்கிறாங்க, பொறாமப்பட்டா பட்டுட்டு போட்டு நம்ம பாட்டு நம்ம இருந்துட்டு போகிறோம்னா கூட அதனுடைய தாக்கம் வந்து இவங்களை வந்து தாக்கும் போது அவங்க உணர்றாங்க, ஐயோ அவங்க இந்த மாதிரி சொல்லிச்சு அதனால இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றது. அதெல்லாம் உண்மையா இல்லை? அது
இதெல்லாம் உன் மனசை பொறுத்து. உன் கண்ணை விட பொல்லாத கண்ணு உலகத்தில் இருக்குது. ஆ சொல்லு, யோசித்து பாருங்க. இது வந்து நம்ம கண்ணை பற்றி, அதான் சொன்னேன், நம்மளை பற்றி அறியதில்ல, ஊரை பற்றி அறிஞ்சுன்னுக்குறோன்னுட்டு. அவன் என் கண்ணு பட்டுது, அவன் என்னை திட்டினான், அவன் சொன்னான், அதனால தான் இந்த இவன் போவான் கல் இடிச்சுக்கும். அந்த பொம்பளை எதிர வந்தது இடிச்சுக்கிச்சின்னுவான். அந்த பொம்பளை அந்த கல் எடுத்து போட்டது கால் மேலே. அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லணும், நீ ஏன் சொன்னா நான் எப்படி ஒத்துக்குதுன்னு. அது மாதிரி எந்த விஷயத்தையும் தன்னை பற்றி தான் புகழான்னா நயா பைசா உதவாதவன்னு அர்த்தம். எப்படி நிஜத்தை தெரிஞ்சுக்கிறது? நீ அனுபவித்து பார்க்கணும், அப்போ தான் நிஜம் தெரியும். அதனால் அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவான். கண்ணு பண்ண ஒரு நானே மிளகா கட்டி வைப்பான், கொய்யாக்காய் கட்டி வைப்பான், கூட ரெண்டு வேலியில் இருக்கிற வேலி இந்த இந்த தும்டிக்காய், அந்த ஊமத்தங்காய், இதெல்லாம் அதெல்லாம் அவன் கண்ணை போய் குத்த போகுது. இவன் பயம் அதை கட்டி வச்சுன்னு திஞ்சுங்கிறான். எவன் கண்ணும் எவனையும் ஒன்றும் பண்ணாது, உன் கண்ணு எவனையும் பண்ணாருந்தா சரி. நீ ஊருக்கு கேடு நினைக்கலன்னா உனக்கு எவனாலையும் கேடு பண்ண முடியாது. நீ ஒருத்தனுக்கு கேடு நினச்சிட்டீன்னா உனக்கு 10 பேர் உனக்கு கேடு பண்ணிடுவான். இதுதான் பலாபலன். அதனால் நீ யாருக்கும் நல்லது செய்யாத, யாருக்கும் தீமை செய்யாத வாழ், அதுவே பெரு வாழ்க்கை. சூரியகலை இந்த 16 கலையை சாப்பிட்டுடும். சாப்பிட்டுட்டுன்னா மூச்சு போய் வாசியாக மாறிடும். மூச்சு இருக்காது. அப்போ கழுத்து கீழே எந்த ஓட்டமும் இருக்காது.
எல்லாம் வாசி யோகம் கற்றுக் கொடுக்குறேன், வாசி யோகம், வாசி யோகம்லாம் எவனாலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. ஏன்னா வாசின்றது பேசாதது, மூச்சுன்றது பேசுறது. பேசுனா தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சொல்லிக் கொடுக்க முடியும், அவர் கேட்க முடியும். பேச்சு மூச்சு இல்லாத இடத்துல போய் எங்கே போய் சொல்லிக் கொடுக்குறது? யாருக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது? இந்த மூச்சாகப்பட்டது ப்ராக்டிக்கலாக நீ குரு உபதேசம் வாங்கி செய்துன்னு வரும்போது அது நாளடைவில் அந்த மூச்சு வாசியாக மாறிடும். வாசின்னா என்ன அர்த்தம்னா கழுத்துக்கு கீழே மூச்சே கிடையாது, போன மாதிரி ஆகிடும். அப்போது இந்த மூச்சு எப்படி இருக்குன்னா தலையில் ஓடும், ஒரு ஜான் தான் ஓடிக்கின்னு இருக்கும். அது நாசிக்கும் உச்சிக்கும் ஓடுறது தான் வாசி. அதுக்கு தான் வள்ளலார் கேட்டார், வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார் அப்படின்னார். அது என்ன பேசிச்சுன்னு அவனால் சொல்ல முடியுமாடா? சொல்ல முடியாது. ஏன்னா அது பேசாத பொருள். அது அவ்வை சொல்லிச்சு, வாசி வாசி சிவாசின்ச்சு. வாசியாச்சுன்னா நீ கடவுள்ரா, நீ கடவுள் போய் எப்போ பேசுண்டா, யார்கிட்டடா பேசும் அப்படின்னு அவ்வை சொல்லிச்சு. திருமூலர் சொல்கிறார், வாசியும் ஊசியும் பேசிச்சுன்னா நம்ம ஏன்டா பெனாத்தின்னு கிடக்கணுன்றார். அது மாதிரி இதெல்லாம் புரியாமல் எதை எதையோ சொல்லிக்கின்னு குண்டலி யோகம் கற்றுக் கொடுக்குறேன், வாசி யோகம் கற்றுக் கொடுக்குறேன்னு ஏதோ ஒன்று பண்ணின்னுக்கிறாங்க. அவங்க எதையாவது பண்ணின்னு போட்டோம், நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம அவங்க விஷயத்தில் தலையிடவும் வேணாம். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன செய்யணும், அதை மட்டும் பேசின்னு போவோம். இன்னொருத்தனை பற்றி நம்ம பேசி என்ன பயனுக்குது? அதனால் அப்படி இருக்கக்கூடாது. ஒன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கடவுளை தேடுறவனுக்கு ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம், நாடு, மொழி இதெல்லாம் கிடையாது. மதத்தை தேடுறவனுக்கு கடவுள் கிடையாது. அது எந்த மதத்துக்காரனா ஒன்றா இருக்கட்டும், மதத்தை கும்பிடுவானே தவிர கடவுளை கும்பிட முடியாது. கடவுளை கும்பிட்றவனுக்கு மதம் கிடையாது. அப்போது நம்ம என்ன நினைக்கணும்? கடவுளை வழிபட நினைக்கணும். மதத்துக்குள்ளே கட்டுப்பட்டு நிற்கக்கூடாது. மதத்துக்குள்ளே நிற்கிறவனும் ஒரு குடும்பத்துக்குள்ளே கட்டுப்பட்டு நிற்கணும், ரெண்டும் ஒன்று தான். அதனால் கடவுளை அடையணுன்றவனுக்கு ஜாதியில் பார்க்கறது, மொழி பார்க்கறது, நாடு பார்க்கறது, மதம் பார்க்கறது, இதெல்லாங்கிறவனால கடவுளை அடையவே முடியாது, ஒருபோதும் அடைய முடியாது. ஜாதி மதமெல்லாம் கடந்து நின்னவன் தான் கடவுள். கடவுள் எந்த ஜாதி, கடவுள் எந்த மொழி, எவனாலேயாவது சொல்ல முடியுமா? முடியாது. அதனால் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கடவுள். அதனால் மதத்தை இவர் கிறிஸ்டின் கிட்டத்தட்ட 8 வருஷமாக இருக்கிறார் என்கிட்ட. ஏன்னா இதுக்கு வந்து இந்த கிறிஸ்டின்ன்றதோ இந்துன்றதோ முஸ்லீம்ன்றதோ இதெல்லாம் ஒரு மத கட்டுப்பாடு. தனி மனுஷன் ஒருத்தருக்கு ஒன்று நல்லா செய்ய முடியாது. அப்போ ஒரு மத அமைப்பு இருந்தால் 10 பேருக்கு நன்மை செய்ய முடியும். அதுக்காக வச்சதான் மதம். அது இன்றைக்கி மாறி போய் ஏதேதோ பண்ணின்னு இருக்குது.
கடவுளை உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு ஜாதி மதம் குலம் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் பணக்காரன் ஏழை அதெல்லாம் பார்க்கவே கூடாது. சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்தார். இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி, போன மாதம் 20 நாளுக்கு முன்னாடி ஒரு 5 பேர் வீட்டாண்ட வந்தாங்க. என்ன பண்ணால் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் சாமி. நாங்கள் என்னத்துக்கு என்ன பார்க்கணுன்னு? இல்லை உங்கள்கிட்ட ஆசீர்வாதம். சரி ஆசீர்வாதம்னு போகணும். அது மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது போட்டுக்குது சாமி நெட்டில். ஆமாப்பா நடக்குது. எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுவீங்க? ஒரு 1000 பேர் சாப்பிடுவாங்கப்பா. ஏழையா பணக்காரன்? ஏன்பா பணக்காரனுக்கு பசி கிடையாதாப்பா, ஏழைக்கு தான் பசியாப்பான்னு. நீ பசிக்கு சோறு போடுறேன்னு பார்க்கணுமே தவிர அவன் ஏழையா பணக்காரனா நல்லவனா கெட்டவனா யோசிக்கவே கூடாது. கடவுளுக்கு போடுறேன்னு நினச்சிட்டீங்கன்னா அங்கே வேற்றுமை வராது. மனுஷனுக்கு போடுறேன்னு நினச்சின்னா இந்த வேற்றுமையெல்லாம் வரும். அதனால் நம்மளுடைய செயல் எது செய்தாலும் ஆண்டவனுக்கு செய்கிறேன் ஆண்டவனுக்கு செய்கிறேன் ஆண்டவனுக்கு செய்கிறேன்னு போனீங்கன்னா உன் மனம் பாரம் இருக்காது. எல்லாம் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னா மனம் பாரம் ஆகிடும்.
யோகி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளினுடைய அருளுரையை கேட்டிருப்பீர்கள். மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.